இன்றைக்கி என் பொண்ணு ரொம்ப சோகமாக இருந்தாங்க. என்னாச்சுன்னு கேட்டேன். நீங்களும் டாடி எப்பயுமே வாங்கி தர மாட்டீங்க அப்படின்னாங்க. என்னடான்னு கேட்டேன். அதுதாம்மா அப்படின்னாங்க. அட வாமா, இதுதானே வேணும், நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனுக்கு வரும்போதே ஒரே குஷியாக தான் வந்தாங்க. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் ஆரம்பமே. தேவையான பொருளெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சாச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்பு ரைஸ் ஃப்ளாரு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஸ்டார்ச் இது போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, இது சேர்த்து லைட்டாக வந்து வறுக்க சொல்லிட்டேன். ஸோ அந்த மாவு கொஞ்சம் வறுபட்டோடனே கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு இந்த மாவை. மஞ்சள் தூள் சேர்த்தனால கலர் செமையாக இருந்தது. அது கூடயே கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி நல்லா இந்த மாதிரி மாவு பதத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த பார்ட்டு தான் என் மகளுக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த மாவெல்லாம் குட்டி குட்டி உருண்டையாக உருட்டணும்னு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்ததுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் காய வச்சு நல்லா அதில் போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த உருண்டையெல்லாம் ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக அவ்வளோ அழகாக இருந்தது. என் பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அடிக்கடி பாக்கெட்டில் வாங்குற ஃபுட்டையே நம்ம கொடுக்க முடியாது. ஸோ பாக்கெட்டில் கடையில் விற்கிறத வீட்லேயே நம்ம ட்ரை பண்ணால் எப்படி இருக்குன்றத ஒரு குட்டி ட்ரை தான் இது. இந்த ஃப்ரை பண்ண பால்ஸில் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் சாட் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா சூப்பரான சீட்டோஸ் ரெடி. இந்த பால்ஸும் அவ்வளோ லைட் வெயிட்டாக பார்க்குறதுக்கும் சாப்பிட்ற.